Hello guys, welcome back to my channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பொங்கல் செலிப்ரேஷன் பண்ண vlog தான். என்னோடய வாய்ஸ் கொஞ்சம் கொர கொரன்னு தான் இருக்கும், ப்ளீஸ் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. பனியில் இருந்து ரொம்பவே தொண்டை கட்டிடுச்சு, அதனால தான் வாய்ஸ் இப்படி இருக்குது. பொங்கலை போடுறதுக்கு முன்னாடி உங்கள் எல்லாருக்குமே இனிய பொங்கல் தை திருநாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. எல்லாருமே பொங்கலை சூப்பராக கொண்டாடுங்க, நல்ல இனிப்பான பாயாசத்தோட. நாங்களும் இனிப்பான பாயாசத்தோட பொங்கல் பொங்குறதுக்காக ரெடி ஆயிட்டோம். பொங்கல் அன்னைக்கு காலைல 4 மணிக்கே எழுந்திரிச்சிட்டோம் நண்பர்களே. 4 மணிக்கு எழுந்து கோலம் போட்டு அப்புறமா பானை எல்லாம் செட் பண்ணி படுக்க சாதனம் எல்லாமே ரெடி பண்ணுறதுக்குள்ள மணி 6 ஆயிடுச்சு. 6 மணிக்கு மேலே தான் நாங்கள் பொங்கலை போடவே ஸ்டார்ட் பண்ணோம்.
ஏ பொங்கல் பொங்கு பொங்குன்னு பொங்குதடா, இந்த பொங்கல் மரபதான் சொல்லுதடா. ஏ பொங்கல் பொங்கு பொங்குன்னு பொங்குதடா, இந்த பொங்கல் தமிழ் மரபதான் சொல்லுதடா. அந்த விதைச்சு வச்சோம் உங்க மாசத்துலதான்.
ஃப்ரெண்ட்ஸ், நல்லாவே பானை பொங்கிருச்சு. இந்த பொங்கல் போலவே எல்லார் வீட்லேயும் இன்பம் பொங்கி வழியணும் நண்பர்களே. எல்லாருமே ஹாப்பியாக பொங்கல் செலிப்ரேஷன் பண்ணுங்க. ஒரு வாட்டி கூட எல்லாருக்குமே பொங்கல் நல்வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். ஹாப்பி பொங்கல் நண்பர்களே. எங்கள் வீட்டில் வந்து நாங்கள் சர்க்கரை பாயாசம் தான் ரெடி பண்ணியிருந்தோம் பொங்கல் அன்னைக்கு. சர்க்கரை பாயாசம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு பச்சரிசி கூட கொஞ்சமாக சிறுபயிறு போட்டிருந்தோம். அப்புறமா அது கூடவே எப்பவும் போடுற மாதிரி சர்க்கரை, ஏலக்காய், முந்திரி பருப்பு, கிஸ்மிஸ், நெய் எல்லாமே சேர்த்து பாயசம் சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். பாயசம் எப்படி வைக்கிறது அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். பார்த்தீங்களா, எவ்வளோ பெரிய புத்திசாலி. பொங்கல் எப்படி போடணும் அப்படிங்கிறத என்னோடய வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நாங்கள் பொங்கலை போட்டு முடிச்சதுக்கப்புறமா சாமிக்கு படைக்கிறதுக்காக பாயசத்தை எடுத்து படுக்கைக்கு நேராக வச்சுட்டோம். இனி பூஜை முடித்ததுக்கப்புறமா அந்த பாயசத்தை எடுத்து நல்லா சாப்பிட்லாம்.
பொங்கல் பொங்கி பூஜையும் சூப்பராக முடிச்சிட்டோம். எங்களோட பொங்கல் செலிப்ரேஷன் ஓவர் ஆயிடுச்சு. இனிமேல் நாங்கள் நல்லா பாயசத்தை சாப்பிட்டுட்டு கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டுட்டு, கோயில்லையும் இன்றைக்கி பொங்கலை போடுவாங்க. ஸோ அங்கேயும் என்னோடய ஹஸ்பண்ட் குழந்தைய கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. அதையும் நீங்கள் தொடர்ந்து பார்ப்பீங்க. நாங்கள் வந்து பாயசம் சாப்பிட போகிறோம். நீங்கள் யாரெல்லாம் வீட்டில் பொங்கலை போட்டிருந்தீங்க, பாயசம் எப்படி ரெடி பண்ணியிருந்தீங்க அப்படிங்கிறத எனக்கு வந்து கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா கோவில்லையும் நாங்கள் பொங்கி முடித்து அரை மணி நேரம் கழித்து தான் அங்கேயும் பொங்க பானையெல்லாம் பொங்கியிருக்கு. கோவிலில் நடந்த பொங்காலை எல்லாமே நாங்கள் எங்கள் வீட்டில் இருந்தே பார்த்துட்டோம். எங்கள் வீட்டில் இருந்து கோவில் ரொம்பவே பக்கத்தில் தான் இருக்குது. அதனால் கோவில் பொங்காலே நாங்கள் எங்கள் வீட்டில் இருந்தே பார்த்துட்டோம். சாமி தீபாராதனை காட்டுற நேரம் என்னோடய ஹஸ்பண்ட் மட்டும் அங்கே பக்கத்தில் போயிருந்தாங்க. போய் சாமியெல்லாம் தொட்டு கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா தான் அவங்க வந்திருந்தாங்க. அவ்வளோதான் நண்பர்களே, எங்களோட பொங்கல் செலிப்ரேஷன். இனி கோவில் திருவிழா வீடியோவில் ஒவ்வொரு பார்ட்டியாக நீங்கள் பார்க்க போகிறீங்க. திருவிழா முடிஞ்சதும் ஒவ்வொரு வீடியோவாக நான் ஷேர் பண்ணுறேன். ஏன்னா வீட்டு பக்கத்துலேயே கோயில் அப்படிங்கிறதுனால ரேடியோ சவுண்டு எப்போவும் இருந்துகிட்டே இருக்குது. அதனால தான் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை இது வரைக்கும் யாராச்சும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ரெகுலராக என்னோடய வீடியோவை செக் பண்ணி பாருங்கள். Bye friend.